ஆஹா, நம்ம வேற ரோசியை வர சொல்லிட்டோம். எப்படி நம்ம லவ்வை சொல்ல போறோம்னு தெரியலையே.
விக்கி எதுக்காக நம்மளை பார்க்க வர சொல்லியிருப்பான்? ஒருவேளை நம்மளை பிடிச்சிருக்குன்னு சொல்லுவானோ? ஐயோ கடவுளே, கொஞ்சம் பயமா இருக்கே.
என்ன இவ்வளோ நேரம் ஆயும் ரோசியை வர காணுமே. ஒருவேளை நம்மளை பிடிக்கலையோ? தனியாக மீட் பண்ணி பேசணும்னு கூப்பிட்டதுனால எதுவும் தப்பாக நினச்சிருப்பாங்களோ? ஆஹா, வந்துட்டாடோய். பூ போல் பூ போல் என் நெஞ்சை கொய்தவள், பின்னலாய் பின்னலாய் என் மார்பை பறித்தவள்.
இவன் என்ன வர சொல்லிட்டு வாயில் என்னமோ முணுங்கிட்டு இருக்கான். பைத்தியமா இருப்பானோ?
ஐயோ, எப்படி ஆரம்பிக்கன்னு தெரியலையே. ம், கடவுளே, ஏதாவது நீதான்ப்பா வழி காட்டணும்.
ஆ சார், என்ன சாப்பிட்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஹலோ சார், நான் பேசுறது கேக்குதா? என்ன இந்த பையனுக்கு காது கேட்காதோ? அச்சோ, தெரியாம நம்ம இந்த பையன்கிட்ட கேட்டுட்டோம். சரி, இந்த பக்கம் இன்னொரு பொண்ணு உட்காந்துருக்குல்ல, அந்த பொண்ணுகிட்டயாவது கேட்போம். மேடம், என்ன சாப்பிட்றீங்க? Hello madam, excuse me madam. என்ன இந்த பிள்ளைங்க எதுவுமே கேட்காத மாதிரி இருக்கு. ஆஹா, காலையில எங்க வந்து மாட்டியிருக்கோம்? இப்போ இவங்க ஏதாவது ஆர்டர் பண்ணுவாங்களா இல்ல இப்படியே தான் உட்காந்துருப்பாங்களா? ஒருவேளை ரெண்டு பேருக்குமே காது கேட்காதோ? ஐயோ பாவம், இந்த சின்ன வயசுல இப்படி ஒரு பாதிப்பா. சே சே, சே.
Sir, two coffee.
இப்ப யாரு பேசுனது?
ஆ சார், நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா?
தம்பி, உங்களுக்கு காது கேக்குமா?
ஏன் என்னை பார்த்தா காது கேட்காத மாதிரி இருக்கா? இந்த கடை ஓனர் யாரு?
ஐயோ தம்பி, தப்பா நினைச்சுக்காதீங்க. இவ்வளவு நேரம் நான் கேட்டுக்கிட்டே தான் இருந்தேன். உங்க ரெண்டு பேத்துக்குமே எதுவுமே காதுல விழாத மாதிரி இருந்தீங்க. அதனால உங்களுக்கு காது கேட்காதுன்னு நினைச்சிட்டேன் தம்பி.
ஐயோ, நம்ம தான் இவ அழகை ரசித்து பார்த்துட்டு மெய் மறந்துட்டோம் போல. ம், ச்சே, வேற வேற நம்ம திட்டிவிட்டோமே. ம், என்ன பண்ண?
தம்பி, என்ன மன்னிச்சிருப்பா. ஓனர் கிட்ட எதுவும் சொல்லி என் வேலையை முடிக்கிறாதப்பா.
சரி சரி அண்ணா, விடுங்க விடுங்க, தப்பு என் மேலேயும் இருக்கு. ம், சரி சரி, அதுக்கு போய் யாராவது அழுவாங்களாண்ணா? கண்ணை தொடங்கண்ணா.
சரி தம்பி. தம்பி, இது யாரு? உங்க லவ்வரா?
என்னன்னே சொன்னீங்க? இன்னொரு வாட்டி திருப்பி சொல்லுங்க.
தம்பி, இது உங்க லவ்வரான்னு கேட்டேன். நான் எதுவும் தப்பா கேட்டுட்டேனா?
நீங்க சரியான நேரத்துல சரியா கேட்டீங்கண்ணா.
பாருங்க தம்பி, இங்க இவ்வளோ இது நடக்கு, மேடம் எதுவுமே நடக்காத மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அதுவும் உங்களையே தான் பார்த்துட்டு இருக்காங்க. இதுல இருந்தே தெரியுது அவங்க யாருன்னு.
அப்படியா சொல்றீங்க?
ம் இனிமேதான் லவ்வே சொல்ல போறேனா, பயமா இருக்கு.
அட போங்க தம்பி, மேடம் ஆல்ரெடி காதலில் தான் இருக்காங்கன்னு நினைக்கேன். உங்களை பார்க்குற பார்வையிலேயே தெரியுது. இவ்வளோ நடந்தும் ஏதாவது திரும்பி பார்க்குறாங்களா பாருங்க. அவங்க இந்த உலகத்திலேயே இல்லை தம்பி. நான் எத்தனை பேரை பார்த்துருக்கேன்.
நீங்க சொன்னது மட்டும் சரியா இருக்கட்டும், உங்களுக்கு வேற லெவலில் ட்ரீட் வைக்கிறேன் நான். ம், சரி, இப்போ ரெண்டு காஃபி மட்டும் எடுத்துட்டு வாங்க.
ரைட்டு தம்பி, இப்போவே போயிட்டு டக்குன்னு வரேன் தம்பி.
வெயிட் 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 வெயிட், டக்குன்னுலாம் நீங்கள் ஒன்றும் வர வேண்டாம், கொஞ்சம் ஸ்லோவாகவே வாங்க. அதுக்குள்ளே நாங்கள் பேச வேண்டியதெல்லாம் பேசிடுறோம்.
ஓ ஓ ஓ ஓ சரி தம்பி, அப்ப நான் வேகமா போயிட்டு மொல்லமா வரேன்.
இதுதான் கரெக்ட். போங்க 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 போங்க.
விளையாட்டு பிள்ளையா இருக்காரு. ம்.
ரோசி ரோசி,
என்ன இவன் இவ்வளோ நேரம் எதுவும் பேசியிருப்பானோ? நம்ம இவனையே தான் பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இங்க என்ன நடந்துச்சுனே தெரியலையே. எனக்கு என்ன ஆச்சு? சொல்லுங்க விக்கி, எதுக்கு வர சொல்லியிருந்தீங்க?
அது அது வந்து அது எப்படி ஆரம்பிக்கன்னு தெரியல.
ம் பரவாயில்ல விக்கி, சொல்லுங்க, எதுனாலும் சொல்லுங்க, நான் எதுவும் தப்பா நினைக்க மாட்டேன்.
அது அது எப்படி கேட்க,
ம் அதான் தொண்டை வரைக்கும் வந்துருச்சுல்ல, வாய் வழியா மட்டும் சொன்னா போதும்.
அது ஒன்றும் இல்லை ரோசி, எங்கள் ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்களே, எங்கள் ஆஃபீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
என்னது ஆஃபீஸ் பிடிச்சிருக்காவா? அப்போ இவன் என்ன பிடிச்சிருக்கான்னு கேட்பான்னு நினச்சா ஆஃபீஸை பிடிச்சிருக்கான்னு கேட்குறானே. நம்ம தான் தப்பா நினச்சிட்டோமோ? ஆ பிடிச்சிருக்கு விக்கி, ஏன் இப்போ கேட்குறீங்க?
அஹ், அது ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அஹ், எப்படி கேட்கணும்னு தெரில, அதான் இப்படி கேட்டுட்டேன்.
எனக்கு ஆஃபீஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு விக்கி, ஆஃபீஸும் பிடிச்சிருக்கு. அப்படியே
அப்படியே?
அப்படியே
ம் சொல்லுங்க. அப்படியே
அப்படியே என் கூட வேலை பார்க்குற பாத்திமாவே எனக்கு பிடிச்சிருக்கு.
என்னது, பாத்திமாவை பிடிச்சிருக்கா?
ஆமாம் விக்கி, எனக்கு உங்கள் ஆஃபீஸ் கூடவே உங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃப் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு பாத்திமாவையும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
அடி பாவி, உனக்கு வேலை கொடுத்தது நான், அதுக்கு சம்பளம் கொடுக்கறது நான், என்ன பிடிச்சிருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லலை. பாத்திமாவை பிடிச்சிருக்கான், பாத்திமாவை.
ஆ தம்பி, காப்பில ஹாட்டு போடட்டா தம்பி? ஹாட்டு ஹாட்டு.
என்ன விக்கி ஹார்ட்டுன்னு என்னமோ சொல்கிறாங்க, காஃபில என்ன ஹார்ட்டு?
ஐயோ மேடம் கனவு உலகத்துல இருந்து வெளியே வந்துட்டாங்களோ? அச்சோ மாட்டி விட்டுட்டோமே.
அது ஒன்றும் இல்லைம்மா ரோசி, காப்பி ஹாட்டாக வேணுமான்னு கேட்குறாங்க, வேற ஒன்றும் இல்லை. அப்படித்தானே?
ஆமா ஆமா தம்பி, ஆமா ஆமா. ஹாட்டா வேணுமா இல்ல கோல்டு காஃபி வேணுமா?
ஓ அப்படி கேட்டாங்களா, சரி சரி.
சரி ரோசி, அப்புறம் காஃபி குடிச்சிட்டு கிளம்புவோம்.
அப்போ இதுக்கு தான் வர சொன்னீங்களா விக்கி?
இல்லை, கொஞ்சம் பேசலான்னு தான் நினச்சேன். இன்னைக்கு சரி வராதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இன்னொரு நாள் பேசிக்கலாம்.
ஏன் விக்கி, இன்னைக்கு என்ன? எதுவாக இருந்தாலும் உடனே சொல்லுங்க விக்கி.
இல்லை இல்லை ரோசி, எனக்கு ஆஃபீஸில் நிறைய மீட்டிங் இருக்குது, நான் அங்கே போகணும். ஓகே, பாய்.
என்னாச்சு இவருக்கு? எதையோ மறைக்கிறாரு. ம் நம்ம நினைக்கிறதா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.